ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தன் காய்க்கிறேன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், மன்னார் மாவட்டத்தில் ஆள்காட்டி வழி என்ற இடத்துல நிற்கிறேன். எங்களோட வயல்காணியில் வந்து உழவு வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. நான் உங்களுக்கு சொன்ன நான் ஒவ்வொரு நாளும் எடுக்கிற படங்களை வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன்ண்டு. இப்போ வரம்பு வேலை வரம்பு வெட்டு வேலை நடந்து கொண்டு இருக்குது. நான் இப்போ வயலால் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். வசந்தன் வியூஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கடல போட்டு நல்லா இது வாங்குறது.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், மன்னார் மாவட்டத்தில் ஆள்காட்டி வழி என்னும் இடத்துல நிற்கிறோம். இது வந்து எங்களோட வயல்வெளி. இந்த வயல்வெளியை பாருங்கள். இப்போ எங்களுக்கு வந்து வரம்பு வெட்டு நடந்து கொண்டு இருக்குது. இவர் என் ஃப்ரெண்ட் தான். இவர் புதிய அனுபவமான ஆள். இன்றைக்கு வரம்பு வெட்டுறார், நல்லா வெட்டுறார். இது வந்து எங்களோட பிரியமான மகன். இவரும் வந்து எங்களோட வேலை செய்கிறார். இது வந்து மொத்தம் ரெண்டு ஏக்கர். ரெண்டு ஏக்கர் வந்து இன்றைக்கு வரம்பு வெட்டுறோம். யூடியூப் சேனலில் நீங்கள் முதல் முதல் பார்க்குற ஆட்களாக இருந்தால் Vasanthan'Views அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வேறில் வந்து பேட்டி எடுப்போம். முதல் அனுபவமான பேட்டி எடுப்போம். இங்கே வாங்க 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 வாங்க. என்ன மாதிரி உங்களை அனுபவத்தை சொல்லுங்கள். ஏன் போகிறீங்கப்பா? சரி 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 சரியா, இங்கே வாங்க வாங்க. அவர் வெக்கத்தில் ஓடுறார். இவரில் கேட்போம் என்ன சொல்கிறாருண்டு. ம்
ஐயா சொன்னா கூட என்ன பட்டி இருக்கிறீங்களே?
எப்படி தாசன், என்ன மாதிரி வயலுக்கு தண்ணி காணுமா?
வயலுக்கு தண்ணி காணாம தண்ணி விட.
தண்ணி காணாது, தண்ணி விடணும். உழவு வேலையெல்லாம் நீட்டாக செய்திருக்கிறாங்களா?
ஓ, இது உழவு நல்லா இருக்கு, உழுது இருக்கு, உழுது இருக்கு, வரப்பு வெட்ட லேசாக இருக்கு.
ஆ, நீங்கள் இப்போ கனகாலம் விவசாயம் செய்கிறீங்கண்ணே?
ஓ, நாங்கள் கன வருஷமாக விவசாயம் தான், தொழிலே விவசாயம் தான்.
தொழிலே விவசாயம். விவசாயமாக செய்ய போட்டு பார்ட் டைமாக வேறு வேலையும் செய்கிறீங்க. என்னென்னு சொன்னா, நீங்கள் எத்தனை ஏக்கர் இந்த மாதிரி செய்கிறீங்க?
நாங்கள் வளமையாக ஒரு பத்து ஏக்கர் செய்கிறோம்.
வளமையாக பத்து ஏக்கர் செய்கிற நீங்கள். இப்போ நான் பார்த்த சின்ன வயசுலேருந்து பார்த்த காலத்துலேருந்து நீங்கள் தொடர்ச்சியாகவே வரம்பு வெட்டு இப்படி விவசாயத்தில் வந்து மும்முரமாக செய்கிறீங்க. விவசாயம் செய்து கொண்டு வாரீங்க. இந்த வரம்பு வெட்டுலாம் நீட்டாக செய்கிறீங்க. ஆனால் இந்த ஊரில் பார்த்தா உங்களை தவிர வேறு ஒருத்தரையும் காணலை. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாகவே வரம்பு வெட்டி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது? கஷ்டமாக இருக்கா? எப்படி இருக்குது? ஈஸியாக இருக்கா?
வேறு ஒருத்தனையும் பிடிக்க மாட்டாங்க. நான் தான் நீட்டாக வரப்பு வெட்டி நல்லா உயர்த்தி அகலமாக கட்டி
ஓ, வேறு ஒருத்தரை வந்து வரம்பு வெட்ட வெட்ட வரம்பெல்லாம் கொத்தி இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க.
வரம்பெல்லாம் வெட்டி இழுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ, வரம்பு வரம்பு வெட்ட மாட்டாங்க, வரம்பு வெட்டி இழுத்து விட்ருவாங்க.
அதுக்காகத்தான் என்ன வரப்பு வெட்ட.
அதால் மற்ற ஆட்களோட காணியை வந்து பொடி வெட்டுரும். அதால் வந்து வரம்பு வெட்டுறதுக்கு வந்து எல்லாரும் வரம்பு வெட்டுறதுக்கு சரியும் பெறாது. இந்த பேரெல்லாம் புது அனுபவமான ஆள்.
புது அனுபவமானால் இவர் வந்து தம்பி வடிவ நீட்டாக வெட்டுறார். பார்க்க ஆசையாக இருக்குது. வரம்பை வெட்டாமல் புல்லை மட்டும் வெட்டுறார். அவர் வந்து எடுத்து வரம்புக்கு மேலே மண் அடித்து கொண்டு வாரார். ஒரு நாளைக்கு வந்து இவங்க என்னென்னு செய்வாங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வெட்டுவாங்க. வெட்டுனாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு ஒரு நாள் இப்போ வந்து இந்திய காசு வந்து ஐயாயிரம் ரூபா போகுது. அப்போ நார்மலாக அரசாங்கம் வேலை செய்கிற விட வரம்பு விட போகலாம் போல இருக்குன்னு வினோத். இங்கே வாங்க வாங்க, சரி சரி வெக்கப்படாங்க, நான் போட மாட்டேன், யூடியூப்பில் போடணும்னு வெக்கப்படுறார். சரி பாருங்க, இது வந்து ஆள்காட்டி வழி மாந்தை மேற்கு எனும் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்குது. இது வந்து ஆள்காட்டி வழி மன்னார் மாவட்டத்தில் வந்து மாந்தை மேற்கு என்னும் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்குது. இது வந்து பிரதேச சபைக்கு உட்பட்ட ஏரியா. இது வந்து எங்களோட அழகிய கிராமம். இது வந்து வீடுகள் எல்லாம் பாருங்கள், தென்னந்தோப்புகள், வயல்வெளி சார்ந்த பிரதேசம், அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல நாங்கள் வசிக்கிறோம். மன்னார் மாவட்டம், இலங்கையில் மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்குள்ளே இந்த இடம் இருக்குது, ஆள்காட்டி வழி. அங்கால மதுரை மர நிழல்கள், காடுகள், குளங்கள், வயல்கள், வயல்வெளிகள், அவ்வளோ அழகான பசுமையான இடம் இது. இந்த வீடியோ பாருங்கள். நாங்கள் விதைச்ச பிறகும் இதே மாதிரியான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். எந்த சேனலுக்கு முதல் முதல் வார ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவர் நான் வசந்தன். வணக்கம்.